அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷப லக்கணத்திற்கு வந்து பணம் வரும் காலம் எப்படி இருக்கும், அதை எப்படி தெரிந்து கொள்வது. அப்போ ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரிஷப லக்கணம் நல்ல லக்கணம். அதற்கு சிறு பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி புதனிடமும், பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி சூரியனிடமும், அதிர்ஷ்ட பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதே புதனிடமும், திடீர் பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குருவிடமும் இறைவன் ஒப்படைத்திருக்கிறார். இது எல்லாருக்கும் பொதுவாக தற்காலிகமாக தான் உங்க உங்களுக்கு வரும். நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருந்தீங்க? சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன், ஓகே. பெரும்பணத்திற்கு அதிபதி யார்? குரு. இவ்வளோதான். இது வந்து பொதுவான கான்செப்ட். ஆனால் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து சிறுபணத்தை கொடுப்பது யார், பெரும்பணத்தை கொடுப்பது யார், அதிர்ஷ்ட பணத்தை கொடுப்பது யார், திடீர் பணத்தை கொடுப்பது யாருங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நமக்கு வந்து ஓரளவு என்னுடைய யூடியூப்பை பார்க்குற சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஓரளவு ஓரளவு மேக்ஸிமம் எல்லோரும் தெளிவாக பார்த்துட்றீங்க. அப்போ தெளிவாக பார்த்துட்றீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, கிரகத்தை மட்டுமே தெரிஞ்சிருந்தீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து நாலு கிரகத்தை தெரிஞ்சிருந்தீங்க. சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், திடீர் பணம் தெரிஞ்சிருந்தீங்க. அது எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறத, ஏன்னா ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து என்ன பன்னெண்டு லக்கணத்துக்கு பேசும்போது என்ன சொன்னால் சில தெளிவுரைகள் கொடுக்க முடிவதில்லை. தெளிவுரைகள் கொடுக்க முடியல. ஏன்னா வந்து யூடியூப்பில் ஏற்றுறதுக்கு உண்டான காலங்கள் அது ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அப்படிங்கும்போது யூடியூப்பில் வந்து கொஞ்சம் நம்ம தெளிவாகவே ஏற்றிடலாம். அப்போ ஒரு லக்கணத்திற்கு பேசும்போது நம்ம ஈஸியாக பேசிடலாம். அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்காக சொல்லும்போது எல்லா மக்களும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கவுங்க லக்கணத்துக்கு தெளிவாக படிச்சுக்கிடுவீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நான் தனித்தனியாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பேசுவதற்கு வந்து இன்றைக்கி முயற்சி செஞ்சு மேச லக்கணத்துக்கு போட்டேன். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு. அப்போ ரிஷப லக்கணத்திற்கு சிறுபணத்திற்கு அதிபதியாகிய புதன் அவருடைய நட்சத்திரமாகிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களில் புதன் நின்று அந்த கோச்சார ரீதியாக போகும்போதும் பொருளாதாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நாலு பாதங்களில் நிற்கும் போது கண்டிப்பாக கிடைக்கும்.
நாலு பாதங்கள் என்ன, அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய நட்சத்திரங்களாகிய ஆயில்யம் கேட்டை ஆயில்யம் கேட்ட ரேவதியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா புதன் நிற்கும் போதும் சந்திரன் நிற்கும் போதும், ஏன்னா சந்திரன் வந்து குயிக் மூமெண்ட் ஆஃப் கிரகம். அந்த சந்திரன் நிற்கும் போதும் போகும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பண விஷயமாக ஒரு முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். ஏன்னா அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களுடைய கே அதுக்குண்டான ஆதிபத்தியம் அவங்க தான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ சிறுபணத்திற்கு உண்டான உண்டான கிரகம் எது, அதற்குண்டான நட்சத்திரம் எது. அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து போகும்போதும் பணம் வரும். அந்த நட்சத்திரத்தில் வந்து புதன் மூவாயி கோச்சார ரீதியாக போகும்போதும் பணம் வரும். இதை புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து பெரும்பணத்திற்கு அதிபதி யார்? ரிஷபலக்கணத்திற்கு வந்து பெரும்பணத்திற்கு அதிபதி வந்து சூரியன். இந்த சூரியன் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த புதனுடைய நட்சத்திரங்களில் வந்து மூவாகி போகும்போதும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் செல்லும் போதும் சூரியனுடைய நட்சத்திரங்களில் வந்து சந்திரன் மூவாகி போகும்போதும் சந்திரன் மூவாகி போகும்போதும் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் வரும். கண்டிப்பாக பணம் வரும். என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிறுபணத்திற்கு அதிபதி புதன், பெரும்பணத்திற்கு அதிபதி சூரியன். அதே சமயத்தில் அதிர்ஷ்ட பணத்திற்கும் யார் அதிபதி என்று சொன்னால் புதனே. ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியத்தில் வர்றாங்க. அதாவது அதிர்ஷ்ட பணம் என்பது ஒரு அதிர்ஷ்டத்தால் வருவது, அதே சமயத்தில் சிறுபணம் என்பது ரொட்டேஷனாக வரக்கூடியது. இதில் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் புதன் மூவாகி போகும்போதும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா பணம் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து சந்திரனை வந்து எப்பயுமே ஒரு முன்னிறுத்தியே வர்றோம்னா இயற்கையாகவே சந்திரன் தான் வந்து என்ன சொன்னால் காலபுருஷனர் ரெண்டாம் இடத்துல வந்து தனஸ்தானத்தில் உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து காலபுருஷனுடைய ரெண்டு குடையவன், காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்தில் உச்சமாக கூடியவனும் காலபுருஷனுடைய சிறுபணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் உங்களுடைய சிறுபணம் உங்களுடைய சிறுபணம் உங்களுடைய பெரும்பணம் உங்களுடைய அதிர்ஷ்ட பணம் உங்களுடைய திடீர் பணத்தில் வந்து இந்த சுக்கிரன், சந்திரன், குரு மூவாகி போகும்போதும் நீங்கள் பணத்தை எதிர்பார்க்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா சிறுபணத்திற்கு அதிபதி, ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ரிஷப லக்கணத்திற்கு மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னிரெண்டு நட்சத்திரத்தில் ரெண்டு ஆதிபத்தியத்தில் வந்து ஒரு கிரகம் வந்துடுது, புதன் வந்துடுது. அப்போ சிறுபணத்திற்கு அதிபதி, அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதியும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி தான். அதுக்கடுத்து என்ன சொன்ன பெரும்பணத்திற்கு அதிபதி வந்து என்ன சொன்னா சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். அதே சமயத்தில் வந்து திடீர் பணத்திற்கு அதிபதி வந்து குரு. அப்போ அந்த குரு, அப்போ குருவோடைய நட்சத்திரத்தில் குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக வந்து என்ன சொல்ற ஒம்பது நட்சத்திரங்கள், புதனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரங்களில் புதன் மூவாகி போகும்போதும் சூரியன் மூவாகி போகும்போதும் அதற்கடுத்து குரு மூவாகி போகும்போதும் இவர்களுக்கு தன வருவாய் கண்டிப்பாக உண்டு. இரண்டாவது, இயற்கையாகவே காலபுருஷனுடைய காலபுருஷ ஆதிபத்தியத்தின்படி உங்களுக்கு சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்தில், காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்தில் உச்சமாவதனாலும் இயற்கையாகவே சிறுபணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சிறுபணத்திற்கு அதிபதியும் பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய குருவும் உங்களுடைய இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் மூவ் ஆகும் போது நீங்கள் பண வரவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதுதான் ஜோதிடத்துடைய ரகசியம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், அதற்கடுத்து திடீர் பணம், இந்த நாலு கிரகங்களை நீங்கள் எப்பயுமே மறக்கவே கூடாது. மறக்காம மன மனசில் வச்சுக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா இயற்கையாக பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ ராகுவோடைய நட்சத்திரங்கள், கேதுவோடைய நட்சத்திரங்கள், குருவோடைய நட்சத்திரமும் குருவோடைய நட்சத்திரமும் சனியோடைய நட்சத்திரமும் பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று அந்த கர்மாவை அவங்க ஏற்றிருக்காங்க. அதன் அதில் வந்து என்ன சொல்கிறான்னா ராகுவோடைய நட்சத்திரம், கேதுவோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய சிறுபணத்திற்கு அதிபதியோ பெரும்பணத்திற்கு அதிபதியோ அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதியோ திடீர் பணத்திற்கு அதிபதியோ தொடர்பு பெற்றிருந்தால் அந்த நட்சத்திரங்கள் நின்றாலோ அந்த கிரகங்கள் வந்து உங்களுடைய சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், திடீர் பணத்திற்குண்டான கிரகத்தை வந்து என்ன பார்த்தாலோ கண்டிப்பாக பண வரவு உண்டு. அப்போ நம்ம பண வரவுக்கு வந்து என்ன சொல்ல, ஒரே ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாம் அதிபதி மட்டுமே வந்து ஒரு இதை கொடுத்தால் முப்பது நாளை வந்து நம்ம எப்படி ஓட்டுவது? அப்போ இது தெரியாமல் தான் வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஜோதிடத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எது எது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய சக்தி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ப்ளஸ் அதோடைய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய கிரகங்கள் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மூவாகி போகும்போதும் நீங்கள் கோச்சாரத்தை கவனித்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வரும். அதில் எந்த மாற்றமுமே வந்து என்ன சொல்கிறான்னா கிடையாது. அப்போ அது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா இயற்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நான் கொடுக்க காத்திருக்கிறேன், நீ வந்து என்னை எதிர்பார்க்க காத்துக்கொள்ள அப்படிங்கிறது. நான் கொடுக்கத்தான் காத்திருக்கிறேன், ஆனால் நீ எதிர்பார்க்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? தப்பாக போயிடும். அப்போ இப்போதைக்கு நமக்கு என்னென்ன வந்து என்ன சொன்னான்னா ரிஷபத்திற்கு கன்க்ளூஷன் சொல்லிடுறேன். ரிஷபத்திற்கு ரிஷப லக்கணத்திற்கு புதனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரங்களில் புதன் மூவாகி போகும்போதும், சூரியன் மூவாகி போகும்போதும், குரு மூவாகி போகும்போதும், சந்திரன் மூவாகி போகும்போதும், சிறுவனத்திற்கு அதிபதியாகிய பொதுவான விதியில் வந்து சுக்கிரன் மூவாகி போகும்போதும், அதற்கடுத்து என்ன சொன்ன பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய குரு உங்களுடைய இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் மூவாகி போகும்போதும், உங்களுடைய இந்த மூன்று கிரகங்கள் வந்து உங்களுடைய இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களில் மூவாகி போகும்போதும் பணம் கண்டிப்பாக வரும். இதுவே ஜோதிட சூத்திரத்தில் இருக்கிற ரகசிய விதி. இந்த விதியை தெரிந்து கொண்டு என்ன சொல்கிறான்னா நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பாருங்கள் என்பது என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய கவனமாக பயன்படுத்தணும்னா நீங்கள் பொருளாதாரத்தில் வந்து வீழ்ச்சி அடையாமல் ஓரளவு தெம்பாக இருப்பதற்குண்டான வழிகள் வந்து என்ன சொல்ல, உங்களுடைய மனம் வந்து ஒரு ஸ்டெ ஸ்டெபனாயிரும். இன்னைக்கு இந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, இதில் நம்ம நம்மளுடைய சிறுபணமோ பெரும்பணமோ அதிர்ஷ்ட பணமோ திடீர் பணத்திற்குண்டான கிரகம் இன்றைக்கி வந்து மூவாகி போக போகுது, இதில் இத்தனை நாள் நிற்கும். நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா அந்த காலத்தை வந்து என்ன சொல்கிறோம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வருவதற்காகத்தான் இந்த வீடியோவை வந்து என்ன சொன்னோன்னா தனித்தனியாக தான் போட போகிறேன். இன்னும் பத்து லக்கணத்துக்கு சொல்லணும், தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒன்று சொல்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.